Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்கள்ல இன்னைக்கு மத்தியானம் முதல் இரவு வரை மழை பெய்யும் அப்படின்னு தமிழ்நாடு வெதர்மேன் தெரிவிச்சிருக்காரு. சென்னையில காலையில இருந்து வானம் மேகமூட்டத்தோடு காணப்பட்டுச்சு. இதையடுத்து தாம்பரம், பல்லாவரம், குரோம்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் கனமழையும் பெஞ்சிட்டு வருது. இதைத் தொடர்ந்து வேளச்சேரி, கிண்டி, முகப்பேரு, கோயம்பேடு, அம்பத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் சாரல் மழையும் பெஞ்சிட்டு இருக்கு. இதனால கோடை வெப்பம் தணிந்து பூமியே குளிர்ச்சியான சூழல்ல இருக்கு. இது குறித்து தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் தனது பதிவுல என்ன சொல்லியிருக்காருன்னா, மார்ச் பதினொன்று, பனிரெண்டு ஆகிய தேதிகள்ல மழை திரும்பவும் வந்துருச்சு. இன்றும் நாளையும் வெப்பநிலை கொஞ்சம் குறையும். தமிழகத்தின் தென் மாவட்டங்களை மற்றும் டெல்டா மாவட்டங்களை மழை பெய்ய அதிகமா வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல இன்றைக்கு காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்ல மிதமான மழையும் பெய்யும் அப்படின்னு சொல்றாரு. கடந்த ஆண்டுகளைப் போல ஒட்டுமொத்தமாக வறண்ட வானிலை நிலவாம அங்கங்கே மழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி சென்னை முதல் வேலூர் வரை மதியம் முதல் இரவு வரை சில இடங்கள்ல மழை பெய்யக்கூடும் அப்படின்னு சொல்றாரு. எனவே ரெயின் கோட், குடையுடன் செல்லலாம். தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, நெல்லை, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், புதுக்கோட்டை, தேனி, மதுரை, தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களை கூட கனமழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்றாரு. குற்றால நீர்வீழ்ச்சிகள்ல அதிகளவு தண்ணீர் வருது. இன்னும் ஓரிரு நாட்கள்ல குற்றாலத்துல குளிக்க தடையும் விதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கொங்கு பகுதிகளில் உள்ள மாவட்டங்கள்ல லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் அப்படின்னு சொல்றாரு. இன்று தமிழகத்துல ஒட்டுமொத்தமா வெப்பநிலை அப்படிங்கிறது எதமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த எதமான சூழலை ரெண்டு நாட்களுக்கு என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு தமிழ்நாடு வெதர்மேன் தெரிவிச்சிருக்கிறாரு. தென்காசி மாவட்டத்துக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாவட்ட மக்கள் பாதுகாப்பான இடங்கள்ல தங்கவும் வைக்கப்பட்டிருக்காங்க. அவர்களுடைய அரசு ஆவணங்கள் மற்றும் முக்கிய ஆவணங்களை பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க அப்படின்னு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. இந்த மழை எச்சரிக்கையால தூத்துக்குடி, கன்னியாகுமரி மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் அப்படின்னு மாவட்ட நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்திருக்கு. வட தமிழகத்துல புதுவை, காரைக்கால் வரை மிதமான மழை பெய்யக்கூடும் அப்படின்னு சொல்றாரு. இன்று நாளையும் தென் தமிழகம் முழுவதும் மேகக்கூட்டங்கள் நிறைஞ்சிருக்கும். எனவே பரவலா மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் வெதர்மேன் தெரிவிச்சிருக்காரு. Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.